உடனுக்குடன் அழுவதும் கோபத்தை வெளிப்படுத்துவதும் உங்களுடன் பொய்யாக நடிக்க தெரியாதவர்களின் குணம். எவ்வளவு தள்ளி வைத்தாலும் உங்களிடம் தேடி வந்து பேசிக்கொண்டிருப்பவர்களை தன் மானம் இல்லாதவர்களாக நினைக்காதீர்கள். அவர்களுக்கு உங்களை விட அவர்களின் தன்மானம் ஒன்றும் பெரிதல்ல. கடந்துவிட வேண்டும் என்று நினைத்து கண்மூடினால் கனவிலும் அவர்கள் மாத்திரம்தான் வருகிறார்கள். பலருக்கு நாம் தினம் தினம் நினைத்து உருகும் நபர் நம்மை மறந்துவிட்டு இன்னொருவருடன் சிரித்து பேசிக் கொண்டிருப்பார் என்று எண்ணும்போது நெஞ்சம் ரணமாகிறது.